அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். பன்னாட்டு தமிழுறவு மன்றத்தினுடைய உலக அமைப்பாளரும் பெருங்கவிக்கோ என்று தமிழ் உலகத்தால் பாராட்டப்படுகிற தமிழறிஞர் தன்னுடைய தொண்ணூறு வயதில் சென்னையிலே காலமானார். பெருங்கவிக்கோ ஒரு தமிழ் ஆளுமை. உலக அளவில் தமிழர்களை ஒன்றிணைப்பதிலே மிக பெரும் பங்கு பணியை ஆற்றியவர். அதை தாண்டி அவரினுடைய சேது காப்பியம் என்கிற நூலில் இருந்து கலைஞர் காவியம் என்கிற பல்வேறு படைப்புகளை தந்தவர். அவரினுடைய எழுத்துக்கள் ஒரு லட்சம் பக்கத்திற்கு மேலே எழுத எழுதியிருக்கிறார். ஆண்டநாயகபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கிற ஒரு குக்கிராமம், அங்குதான் அவர் பிறந்தார். முந்தாதிபுரத்திலே தன்னுடைய தொடக்க கல்வியை பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தமிழ் வித்துவான் படிப்பிலே தேர்ச்சி பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சென்னை பல்கலைக்கழகத்திலே இளங்கலை தமிழ் மொழி பயில்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அதே சென்னை பல்கலைக்கழகத்திலே முதுகலையிலே தேர்ச்சி பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தமிழ் நூல்களில் கவிதை பற்றிய கருத்துக்களும் கற்பனையும் என்கிற தலைப்பிலே ஆராய் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெறுகிறார். இது அவரினுடைய கல்வி நிலையில் வளர்ச்சி. ஆனால் அவரினுடைய நோக்கம் தமிழை உலக அளவில் கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஒன்று. இரண்டாவது, தமிழர்களை உலக அளவில் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காக பெரிய அளவுக்கு பாடுபட்டவர். கண்ணகியினுடைய சிலை உடைக்கப்பட்ட போதும் அல்லது அந்த இடத்திலிருந்து நீக்கப்பட்ட போதும் ஈழத் தமிழர்கள் பிரச்சனையின் போதும் தமிழர்களுக்காக மிகப்பெரிய நடைபயணத்தை நடத்தியவர். திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் நடைபயணத்தை மேற்கொண்டவர். ஒவ்வொரு நிலையிலும் தன்னுடைய வாழ்வில் தமிழர் நலன் குறித்து சிந்தித்தவர். எப்பொழுதும் தமிழர்களோடு இணைந்தே இருப்பவர். அவர் இறந்தது ஜூலை நான்காம் தேதி. அன்று மாலை நான் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தேன். ஐந்து மணிக்கு போயிருந்தேன். நற்றமிழ் வெல்லட்டும் என்று மின்னிதழினுடைய அட்டையிலே அவரினுடைய படத்தை போட்டு அவரினுடைய நேர்காணல் அந்த பத்திரிகையிலே வந்திருந்தது. அதனை அவரிடம் கொண்டு போய் படித்து விட்டு காட்டுவதற்காக ஒரு நகல் எடுத்து கொண்டு போய் அவரிடம் கொடுத்தேன். ரெண்டு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். ஒரு ஏழே கால் மணி வரை தமிழினுடைய நிலை, தமிழர்களினுடைய வாழ்வியல், உலக அளவில் தமிழர்கள் எப்படியெல்லாம் இருக்கு இருந்தார்கள், இருக்கிறார்கள், இன்றைக்கு தமிழினுடைய தேவை என்ன, இப்படி ஏராளமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருந்தோம். ஏழு இருபதுக்கு நான் அவருடைய வீட்டில் இருந்து கிளம்பி வீட் என்னுடைய வீட்டிற்கு வருகிறேன். திரும்ப எட்டு மணிக்கு எனக்கு நம்முடைய மரத்தமிழன் அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, ஐயா கேட்டீர்களா செய்தி என்று சொல்லுகிற போது, இப்பொழுதுதானே ஐயா பார்த்து விட்டு வந்தேன் என்று நான் துடிதுடித்து போனேன்.
சாட்டை நந்தன் அவர்களை உடனடியாக வர சொல்லி மருத்துவமனைக்கு அழைத்து போகிற போது மறந்து மாண்டு போனார். அவர் இயற்கையோடு கலந்திருக்கிறார், தமிழோடு கலந்திருக்கிறார் என்று ஒரு பக்கம் ஆறுதலாய் இருந்தாலும் கூட அவர்களுடைய மறைவு என்பது வைரமுத்து சொன்னதைப் போல மீசை தமிழர் என்று ஆசை தமிழர்களால் அழைக்கப்பட்ட வா.மு. சேதுராமன் அவரினுடைய மறைவு கேட்டு என்னுடைய இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது என்று சொல்லுகிறார். கடைசியாக அவரினுடைய பிரிவை வழி அனுப்புகிற போது வைரமுத்து சொல்லுகிறார், போய் வாரும் கவிஞரே, எங்களோடு உங்கள் தமிழ் இருக்கும் என்று சொன்னதைப் போல அவரினுடைய தமிழ் என்றைக்கும் இருக்கும். லட்சக்கணக்கான பக்கங்களை எழுதியவர். கவிதை நூல்கள் மட்டுமே தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நூல்கள், சிறு காப்பியங்கள் ஏழு காப்பியங்களை தந்திருக்கிறார். பெருங்காப்பியங்கள் ஆறு தந்திருக்கிறார். பக்தி இலக்கியங்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட பக்தி இலக்கியங்களை தந்திருக்கிறார். பயண இலக்கியங்கள் பத்துக்கும் மேற்பட்ட பயண இலக்கியங்கள். பல்வேறு நாடுகளுக்கு பயணப்பட்டிருக்கிறார். ஆங்கில மொழியிலே பல இலக்கியங்களை தந்திருக்கிறார். Flames of Thoughts, Buddha's Tears, புத்தரினுடைய கண்ணீர் என்கிற அவரினுடைய அந்த படைப்பு மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டப்பட்டது. ரேண்டம் ரெஃப்ளெக்ஷன், அதே போல Goddess of Victory, Tamil Poets Today என்கிற பல ஆங்கில நூல்களையும் அவர் எழுதியிருக்கிறார். இந்த தமிழினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழினுடைய மேம்பாட்டுக்காகவும் பல்வேறு நிலைகளில் துணை நின்றவர். வெளிநாடுகளிலிருந்து இங்கே வருகிற தமிழர்களையும் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகிற தமிழர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும். ஒரே மொழி பேசுகிற மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் போகிற போது அங்கே இருக்கிறவர்கள் வாருங்கள் என்று அழைப்பதற்கும் செல்லுங்கள் என்று வழி அனுப்பி வைப்பதற்கும் ஒரு தளமாக களமாக ஒரு அமைப்பு தேவை என்பதை கருத்திலே கொண்டு பன்னாட்டு தமிழுறவு மன்றம் என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கினார். பல நாடுகளுக்கு சென்றார். நூறு நாடுகளுக்கு மேற்ப மேலே பயணப்பட்டு பல தமிழர் தமிழ் தலைவர்களை ஒன்றிணைத்து பல்வேறு மாநாடுகளை முன்னின்று நடத்தி அதிலே வெற்றி கண்டவர். தமிழுக்காகவே வாழ்ந்தார். இன்னும் சொல்ல போனால் உறவினர்களை விட எப்பொழுதும் தன்னை சுற்றி ஒரு பத்து பதினைந்து தமிழ் அறிஞர்களை கையிலே வைத்திருக்கக்கூடியவர். எப்பொழுதும் தமிழறிஞர்கள் கூடவே இருப்பார். அவர் மறைந்த பொழுது கூட அவர்களுடைய இல்லத்தாரை விட தமிழறிஞர்கள் தான் சுற்றி இருந்தார்கள். அந்த அளவுக்கு தமிழ் உலகத்தின் மீதும் தமிழ் அறிஞர்கள் மீதும் பற்றும் பாசமும் கொண்டு பயணப்பட்டவர் நம்முடைய பெருங்கவிக்கோ என்று சொல்லக்கூடிய வா.மு. சேதுராமன் ஐயா அவர்கள். அவரினுடைய படைப்புகளில் உலக பார்வை இருக்கும். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் என்ற துணை என்று சொல்லக்கூடிய இல்வாழ்க்கையினுடைய அந்த பாடலுக்கு பொருள் எழுதுகிற போது கூட இல் இயல்புடைய மூவர் என்று சொல்லுகிற போது யாருடைய மூன்று பேரை இல்லறத்தான் காக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது தன் குடி, தன்னுடைய நாடு, உலகு, இந்த மூன்றையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. தன் குடி, தன் நாடு, உலகு ஆகிய மூன்றிடை மாந்தருக்கும் ஒரு இல்லறத்தான் துணை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அவரினுடைய உலக பார்வையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பல கவிதைகள், அவரினுடைய கவிதைகள் இன்றைக்கும் நமக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய வகையிலே பாரதி பாரதிதாசனுக்கு பிறகு ஒரு பெரிய படைப்பாளியாக நாம் இவரை கொண்டாட வேண்டும். இவரினுடைய எழுதுகோலே உனக்கு ஒரு எச்சரிக்கை என்கிற கவிதை நூலிலே ஒரு கவிதை வருகிறது. ஒன்று சதியை உடைக்கும் சக்திதா, இல்லையேல் சமநிலையாக்கும் உத்திதா என்று அவர் சொல்லுகிற அந்த வீச்சு, அந்த வேகம். அதே போல கைவிளக்கும் கதிரவனாகட்டும் என்கிற தலைப்பிலே அவரினுடைய ஒரு கவிதை, ஏற்றுகிறவனுக்குத்தானே தெரியும் ஏற்றப்பட்ட விளக்கொலியின் நோக்கம் இருளை ஒழித்தல் என்று என்று அவர் சொல்லுகிற அந்த முறை, அந்த நிலை, இதையெல்லாம் பார்க்கிற போது அவரினுடைய வார்த்தை தமிழை அடுத்த தளத்துக்கு கொண்டு போனது என்பதை அறிய முடியும். சமீபத்தில் பெரியார் திடலிலே பெருங்கவிக்கோ அவர்களினுடைய தொண்ணூறாவது பிறந்த நாள் விழா மிகப்பெரிய அளவுக்கு நடைபெற்றது. அந்த விழாவில் எனக்கு கூட ஒரு சின்ன விருது வழங்கப்பட்டது. என்றாலும் தான் கொண்டாடப்படுகிற போது கூட தமிழ் பண்பாளர்களையும் பாராட்ட வேண்டும் என்கிற வகையிலே அவருடைய தொண்ணூறாவது பிறந்த நாளில் தொண்ணூறு கவிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. எனவே தமிழர்களையும் தமிழ் கவிஞர்களையும் தமிழ் மொழியையும் உலக அளவில் தமிழர் பண்பாட்டையும் கொண்டு சென்ற ஒரு மாபெரும் சக்தியாக விளங்கிய பெருங்கவிக்கோ வா.மு. சேதுராமனுடைய மறைவு தமிழ் உலகுக்கு ஒரு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். பெருங்கவிக்கோ அவர்களினுடைய மறைவுக்கு நம்முடைய தமிழ் வீர வணக்கம். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.